இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வாடகை ஏழாயிரரூவா மட்டும்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். ஃபோன் எடுக்கலைன்னா வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். வீட்டோட வாடகை வந்து ஏழாயிரரூவா. வாசல் வடக்கு பார்த்த வாசல். வீடு வந்து முதல் மாடி வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். லொக்கேஷன் வந்து மதுரை ஒத்தக்கடைக்கு பக்கத்தில் வரும் வீடு. வாடகை ஏழாயிரரூவா, அட்வான்ஸ் நாற்பதாயிரரூவா வரும். ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். நீட்டான வீடு தான். மெயின் ரோட்லேருந்து வீடு ரொம்ப பக்கம். லொக்கேஷன் வந்து மதுரை ஒத்தக்கடை. அந்த சரௌண்டிங்கில் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தொடர்பு கொள்ளலாம். வாடகை ஏழாயிரம்.